Advanced physiotherapy treatments and techniques. பிசியோதெரப்பியில் இவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் இங்கே வந்து பார்ப்பீங்க. அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு, டெக்னிக்ஸு, கண்டினியூஸ் ப்ரோட்டோகால்ஸு. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எயிட் ஹவர்ஸ்லேருந்து டென் ஹவர்ஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு, ட்ரைனிங், எக்ஸசைஸ்னு கொடுப்போம். நாங்கள் ஸ்பைன் மட்டும் கிடையாது, பிரெயினில் STROKE அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்க்குறோம். பார்க்கின்சன்ஸ் பார்க்குறோம், VERICOSE VEIN பார்க்குறோம், கால் பாதம் மதமதப்பு, எரிச்சல், டயபெட்டிக் நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி. ஒருவேளை உங்களுக்கு பிரெயின் கண்டிஷன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு நியூரோ டாக்டர் என்ன மாத்திரை கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிடுவோம். இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸுக்குமே இங்கே எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் நம்ம நல்ல physiotherapy ட்ரீட்மெண்ட் கொடுத்து பெர்ஃபெக்டாக மாற்றி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் Doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் ரிலேட்டடாக முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்துற இந்த மாதிரியான disc bulge, disc protrusion, disc extrusion, herniated disc, listhesis, retrolisthesis, spondylolisthesis இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா சர்ஜரி இல்லாமல் எந்த மெடிசன்ஸுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அதுக்கு ஒரு உதாரணம் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற பேஷண்ட். இவங்க பேர் அனிதா, வயசு நாற்பத்தி ரெண்டு தான் ஆகுது. நார்மலாக இருக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் வந்து பத்து நாள் இருந்தாங்க. இவங்களுக்கு L four L five L five S ஒன்ல disc bulge இருந்தது. அதனால அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தி அவங்களால ஸ்ட்ரைட்டா நிமிர்ந்து நடக்க முடியாம கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. சில ஹாஸ்பிட்டல்ஸ்ல பார்த்திருக்காங்க, எங்க பார்த்தாலுமே அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட பேஷண்டோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் இங்க வந்தாங்க. வந்து பார்த்துட்டு டென் டேஸ் இருந்து கம்ப்ளீட்டா சரியாகி போனாங்க. அவங்களோட ரிப்போர்ட்டும் நான் காமிக்கிறேன், அவங்களோட ரிவ்யூவும் பாருங்க. அவங்களும் ரிவ்யூ சொல்றாங்க, அவங்க பொண்ணும் ரிவ்யூ கொடுக்குறாங்க. பாருங்க, கம்ப்ளீட்டா எந்த அளவுக்கு சரியா இருந்தாங்கன்னா இப்படி ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்கன்னு பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல சர்ஜரி பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதா? உங்களோட ரிப்போர்ட்டை மேல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் டைரக்டா பேசுறோம். பேசி உங்களை கம்ப்ளீட்டா வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you.
Anitha மேமோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். எம்ஆர்ஐல அவங்களோட L four L five லெவல்ல disc bulge எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. டிஸ்க் வந்து நல்லாவே பல்ஜ் ஆகி ஃபுல்லா வெளியில வந்திருக்கு. எலும்போட அமைப்பு வந்து அப்படியே மாறி இருக்கு. எல் ஃபோருக்கு அப்புறம் எல் ஃபைவ் வந்து நல்லாவே லிஸ்திசிஸ் ஆயிருக்கு. இதுதான் வந்து அவங்களோட டயமீட்டர் அளவை குறைச்சு அவங்களுக்கு காலுக்கு போற நரம்போட அழுத்தத்தை அதிகமாக்க ஆரம்பிச்சது. எம்ஆர்ஐ எடுத்தது ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது அவங்க ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டர் அளவு. எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து எயிட் பாயிண்ட் த்ரீ எம்எம் தான் இருந்தது. எல் ஃபைவ் எஸ் ஒன் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இருந்தது. Broad based central disc protrusion, disc bulge லெவலையும் தாண்டி ப்ரொட்ரூஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட நரம்போட பாதை, ஸ்பைனல் கேனலோட பாதை வந்து சுருங்கி இடுப்புல இருந்து காலுக்கு போற அந்த எல் ஃபைவ் நர்வ் ரூட்டை வந்து கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் வந்து அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி வந்து ஜாஸ்தியா பரவ ஆரம்பிச்சது. இது அவங்களோட இம்ப்ரெஷன். எல் ஃபைவ் லெவல்ல ப்ராப்ளம் இருக்கு, டீஜெனரேஷன் இருக்கு. இப்ப பார்த்தோம்ல டிஸ்க்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வந்து எல் த்ரீ எல் ஃபோர் லெவல்ல இருக்கு. அது வந்து நரம்போட பாதையை சுருக்கி எல் ஃபோர் லெவல்ல இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது. அதே மாதிரி எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி அவங்களோட ஸ்பைனல் கேனல் ஸ்டெனோசிஸ் அப்படின்னா நரம்போட பாதையை வந்து சுருக்கி அதன் மூலமா காலுக்கு போற நரம்பு எல் ஃபைவ் நர்வ் ரூட்டை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கு. அதை தவிர்த்து மத்த மீதி எல்லாமே நார்மலா இருக்குன்னு வந்திருக்கு. அவங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து ஸ்டடி பண்ணி எந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, ஒவ்வொரு போனும் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வந்து எலும்பு விலகி இருக்கு, இல்ல டிஸ்க் வந்து எந்த லெவல்ல வந்து அதிகமா வந்து ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு அப்படிங்கறத ஃபுல்லாவே நம்ம நல்லா பார்த்து கரெக்டா வந்து எந்த டிஸ்க்னால அவங்களுக்கு மெயினா பிரச்சனை வருது, இப்போ எல் த்ரீ எல் ஃபோர்னால வருதா, எல் ஃபோர் எல் ஃபைவ்னால வருதான்றதெல்லாம் கரெக்டா பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ அவங்கள கம்ப்ளீட்டாவே சரி பண்ணிட்டோம். இப்போ அவங்க நல்லா நார்மலா இருக்காங்க, நல்லா நடக்கிறாங்க.
சார் என் பேர் அனிதாங்க சார். எங்கள் ஊர் அன்னூருங்க. எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்க. இந்த பிரச்சனை வந்து எனக்கு disc bulge ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குதுங்க. கோயம்புத்தூரில் நிறையா டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் பார்த்தேங்க சார். எல்லாமே எனக்கு எல்லா பக்கம் சர்ஜரி பண்ணணும்னு தான் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு சர்ஜரி பண்ணுற ஐடியா இல்லை. அதனால தான் சரி யூடியூப்பில் உங்கள் வீடியோ பார்த்தோம். அதனால சரி இங்கே வருவோமேன்ட்டு வந்தோங்க சார். நீங்களும் கொஞ்சம் ஆறுதலாக சொன்னீங்க. இடுப்புலேருந்து கீழே பாதம் வரைக்கும் வலிங்க சார். காலே ஊனி நிக் செகண்ட் கூட நிற்கவே முடியாதுங்க. இன்னும் சாமி கும்பிட முடியாதுங்க, அந்த அளவுக்கு வலிங்க சார். இங்கே வந்து எனக்கு வலியெல்லாம் சுத்தமாக நின்றுச்சுங்க சார். இன்னைக்கு கூட பத்து நாளுங்க சார். பத்து நாள் முடிச்சுட்டேங்க. இன்னைக்கு கிளம்புறேங்க சார். நைட்டு மருந்து மாத்திரையெல்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
இப்போ ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோம்னு நம்பிக்கை வந்துருச்சு.
கண்டிப்பாங்க சார்.
என் பேர் காரிண்யா. அம்மா வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து யூடியூப் பார்த்துட்டு நாங்கள் அட்மிட் பண்ணோம். ஸோ நாங்கள் வேரியஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தோம். அங்கே எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான், இது வந்து ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்பவுமே எங்களுக்கு சுத்தமாக ஹோப்பே இல்லாத மாதிரி அவங்க பேசினாங்க. பட் இங்கே வந்தப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் அப்போது ஸ்டார்டிங்கில் ஓகே நம்ம யூடியூப் பார்த்துட்டு வந்திருக்கோம் மாதிரி தாட் இருந்துச்சு. அப்புறம் போக போக அம்மாவுக்கு பெயின் கம்மியாகும்போது we hope இது கண்டிப்பாக பெயின் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் போக ரொம்ப thank பண்ணோன்னா இங்கே இருக்க டாக்டருக்கு தான். இவங்க தான் வந்து நிறைய ஹோப் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பேஷண்ட்க்கு வந்து அவங்க ரொம்ப ஹோப்லெஸ்ஸாக இருப்பாங்கல்ல, அந்த டைமில் நம்ம ஒரு ஹோப் கொடுத்தாலே அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அவங்க கீப் ஆன் பண்ணிட்டு மோட்டிவேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ அட் the ending stage வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஓகே ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்ல, இப்போவே அம்மாவுக்கு வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆயிடுச்சு, எக்ஸசைஸ் பண்ணால் லைஃப் லாங் இந்த ப்ராப்ளம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிற வேர்ட்ஸை இங்கேயும் நாங்கள் நம்புவோம், because அந்த மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு நர்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எங்களை அவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க. நான் வீட்டுக்கு போனப்போ கூடி அம்மாவை தனியாக விட்டுட்டு போனோம், because நாங்கள் அவங்கள தனியாக விட்டதே இல்லை. அந்த ஒரு சுச்சுவேஷனில் கூட அவங்கள பார்த்துக்கிற அளவுக்கு ரொம்ப அம்மா சொல்கிறாங்க, நீ கூட இந்த மாதிரி பார்த்துக்கல, ஸோ அவங்க வந்து என்னை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க, எல்லாமே அந்த பொண்ணு தான் பண்ணுறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. Thank you for this.